ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் காய் பறிக்கவும் இந்த பூக்களை எல்லாம் அறுவடை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். பூக்களை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆரஞ்சு கலர் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. பிங்க் கலர் ரோஸும் பெருசு பெருசாக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு நான் ஒரு த்ரீ டேஸ் ஒன்ஸ் அல்லது five days once miracle fertiliser கொடுப்பேன். அப்படின்னா கிச்சன்லேருந்து ஒரு வேஸ்ட்டு கூட மக்கக்கூடிய வேஸ்ட்டுகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். மேலே எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சு அதுக்கு கூட கொஞ்சம் மீன் அமிலம் கலந்து ஊற்றிடுவேன். இன்றைக்கி மீன் அமிலம் கலந்து ஊற்ற காரணம் நிறைய முருங்கை மரத்தில் பூக்கள் வந்திருக்கு. மீன் அமிலம் சேர்ந்து ஊற்றினா சூப்பராக பூக்கள் பிஞ்சு பிடிக்கும். அதனால தான் நான் இதெல்லாம் கலந்து ஊற்றுறேன். காய்கறி இந்த பாருங்கள், இன்றைக்கி பச்சை கத்திரிக்காய், அந்த பச்சை வரி கத்திரிக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். அந்த பச்சை வரி கத்திரிக்காவே எனக்கு நிறைய கிடச்சிருக்கு. நான் டூ டேஸ்க்கு முன்னாடி தான் போன சனிக்கிழமை தான் எடுத்தேன். இந்த மண்டே நான் இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இன்றைக்கி கீரையும் நான் அறுவடை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி இந்த தண்ணி இதுக்கு செடிகளுக்கு ஊற்றுறேன் என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். நான் ஈவினிங் அறுவடை பண்ண காய்கறிகள் பாருங்கள். பச்சை கத்திரிக்காய் ஒன்று, தக்காளி, கொஞ்சம் கீரையும் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருந்து க கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்கும். எல்லாம் வந் கிச்சன்லேருந்து கலெக்ட் பண்ணிவிட்டு மாவு அரைச்சேன்ல அந்த தண்ணியும் கிரைண்டர் கழுகுன தண்ணிக்கு கூட இந்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டும் போட்டு ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நுரை வந்திருந்து அந்த வேஸ்ட்டெல்லாம் எடுத்து ஒவ்வொரு செடிகளுக்காக நான் போடுவேன். ஒரு அஞ்சு செடிக்கு இன்றைக்கி போட்டேன்னா அடுத்த வாரம் நெக்ஸ்ட்டு செடிக்கு போடுவேன். ட்ரெக்கோமா பிளான்ட்டுக்கு இந்த தடவை போட்டிருக்கேன். பூக்கள் இன்னும் வைக்கலை. அதனால் இது பூக்கள் வைக்கும்போது இந்த வீடியோ மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எல்லா செடிகளுக்கும் எது எதுக்கெல்லாம் உரம் தேவையோ அதை புதைச்சி வச்சுருவேன். அப்புறம் அதுக்கு கூட இங்கே பாரு மீன் அமிலம் அதில் லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் இருக்குது. அதை தண்ணியில் ஊற்றி வைக்கிறேன். இந்த இந்த வேஸ்ட் இந்த ஃபெர்டிலைசர்லேயும் கொஞ்சம் ஊற்றுறேன். எல்லாம் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேருந்து அது இதுலேருந்து கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சமாக கலந்து இந்த முருங்கை மரத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எல்லா செடிகளுக்கும் நான் ஊ இந்த ஃபெர்டிலைசர் தான். ரோஸ் செடிகளுக்கும் ஊற்றுவேன், காய்கறி செடிகளுக்கும் எல்லாத்துக்குமே இதை ஊற்றுவேன். அதனால தான் சூப்பராக ஒரு டெய்லி எனக்கு கத்திரிக்காய் டெய்லி இருக்கும். நான் டூ டேஸ் ஒன்ஸ் கத்திரிக்காய், பச்சை மிளகாய் நிறையா எல்லாமே எனக்கு கிடைக்குது. இந்த பாருங்கள், சும்மா ஸ்டெம் வச்சு நட்ட இந்த கறி லீவ்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. எல்லா செடிகளுக்கும் இந்த ஃபெர்டிலைசர் நான் ஊற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஊற்றும் போது காய்களும் பெருசாக இருக்குது, பூக்களும் பெரிய பெரிய பூக்களாக இருக்குது. ரோஸ் எனக்கு பூக்கள் எனக்கு குறையவே இல்லை. ஒவ்வொரு பூக்களும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த ஃபெர்டிலைசரை இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். முட்டையும் நான் அதில் நசுக்கி போட்டுருவேன். முட்டை ஓடை, முட்டை மஞ்சள் கரு எல்லாமே அதில் இருக்கும். எல்லாம் சேர்ந்த கலவை தான் இந்த ஃபெர்டிலைசர். ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஃபெர்டிலைசர். எல்லா செடிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல். அதுக்குள்ளே தேவையான சத்துக்கள் அனைத்தும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.